வணக்கம் நேர்களே, டேன் தொலைக்காட்சியினுடைய வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியினூடாக காலை வேளையிலே இந்த இயற்கை வழி என்கின்ற நிகழ்ச்சி பயன்பெறுகின்ற தகவல்களை காலத்துக்கேற்றது போல தேவைக்கேற்ற போல உங்களுக்கு நாளாந்தம் வழங்கி கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இன்று இந்த மழை வெள்ளத்திலிருந்து தப்பி பிழைத்த பயிர்களை மீண்டும் காய்க்க காய்த்து பயன் தரக்கூடியவையாக மாற்றுவதற்கான வழிமுறைகளை கூறிக்கொண்டு வருகின்றேன். எனவே நாங்கள் இரசாயன பசலைகளை பாவிக்காது, நச்சு கிருமிநாசினிகளை பாவிக்காது மீண்டும் இவற்றை எவ்வாறு நாங்கள் செழிப்படைய செய்வதென்கின்ற அந்த வழிமுறைகள் இந்த நிகழ்ச்சியினூடாக உங்களுக்கு தரப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே சரிந்த பயிர்கள், விழுந்த பயிர்கள், விலை பூச்சிகளாலே அரிக்கப்பட்ட பயிர்கள், சீரழிந்த நிலையிலே காணப்படுகின்ற பயிர்களை எல்லாம் படிப்படியாக இவ்வாறு மீண்டும் பயிர்கள் செழிப்பான ஒரு பயிராக மாற்றுவதற்கான வழிமுறைகளை கூறியிருந்தேன். இவற்றின் பின்னர் இவற்றை நாங்கள் இயல்பாகவே காய்க்கச் செய்கின்ற, பூக்கச் செய்கின்ற, நோய்களிலிருந்து பாதுகாக்கின்ற நடவடிக்கையை தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். மீண்டும் சொல்கின்றேன், இவற்றுக்கு இவற்றுக்கெல்லாம் பரிகாரம் தரக்கூடிய பல்வேறுபட்ட இயற்கை கரைசல்கள் இருக்கின்றன. இயற்கை கரைசல்களை பாவிக்கின்ற பாவிக்கின்ற போது, இந்த சேதன கரைசல்களை பாவிக்கின்ற போது அவை பயன் தராதவையாக அல்லது பயனற்றவையாக பலரும் கருவ கருதுகின்றார்கள். உண்மையில் அது எங்களுடைய தவறான நடவடிக்கையின் காரணமாகத்தான் பயனற்றதாக இருக்கின்றது. உண்மையில் எங்களுடைய பயிர்களை நாங்கள் வீடுகளிலே நட்டு வளர்க்கின்ற போது இந்த பயிர்களிலே காணப்படுகின்ற நோய்கள், பீடைகள், பூச்சிகள் போன்றவற்றை ஆரம்பத்தோடு கண்டு அழிக்குவதற்காகத்தான் இவற்றை பயன்படுத்த முடியும். உண்மையில் அந்த நோய் தீவிரமடைந்ததன் பின்னர் அல்லது பயிருக்கான பாதிப்பு உச்சக்கட்டத்தை அடைந்ததன் பின்னர் இவற்றை பாவித்து நீங்கள் பயனடைய முடியாது. எனவே உங்களுடைய பயிர்களை மிகவும் அவதானமாக நீங்கள் மழை வெள்ளங்களிலிருந்து மீட்டெடுத்து வளர்த்து மீண்டும் செழிப்படைய செய்த பயிர்களை மிகவும் அவதானமாக பார்த்து கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் நான் பல்வேறு நோய்களை சொல்லியிருக்கின்றேன். வேறு நூடாக, வேறு நிலத்தில் இருந்து வேறு வேறு நூடாக, இலைகள் நூடாக, பூக்கள், காய்கள் என எல்லாவற்றையும் தாக்குகின்ற பல்வேறு பீடைகள் இருக்கின்றன. நீங்கள் பயிர்களை செழிப்படைய செய்ததன் பின் அவதானமாக பார்த்து கொள்ளுங்கள். அந்த பயிர்களினுடைய பயிர்களிலே இந்த நோய்களுக்கான பல்வேறுபட்ட அறிகுறிகள் தென்பட ஆரம்பித்ததும் உடனடியாக அல்லது அவை தோன்றுவதற்கு முதலே கூட, அதாவது உங்களுடைய பயிர்களிலே நீங்கள் நோய்களை அவதானிப்பதற்கு முதலே கூட ஒரு முன்னேற்பாடாக இந்த கரைசல்களை பாவித்து வாருங்கள். எல்லாவற்றையும் கூறியிருக்கின்றேன். பல்வேறு த்ரீ ஜி த்ரீ ஜி கரைசல் இருக்கின்றது, பஞ்சகவ்யா இருக்கின்றது, தசகவ்யா இருக்கின்றது, ஐந்திலை கரைசல் இருக்கின்றது, அதே போல் தேமூர் கரைசல் இருக்கின்றது, மீனோ அமிலம் இருக்கின்றது. இவற்றையெல்லாம் நீங்கள் தெளித்து வர முடியும். கூடுதலாக உங்களை பயிர்களை நீங்கள் பூக்கச் செய்வதற்கும் அதிகமாக காக்கச் செய்வதற்கும் இந்த தேமூர் கரைசல்களை பாவிக்க வேண்டும். உண்மையில் செழிப்படைந்த பயிர்கள் உண்மையில் இவ்வாறான ஒரு அதிர்ச்சிக்குள்ளாகி வெள்ளம் வெள்ளத்தினாலே அழிவுகளை சந்தித்து அதிர்ச்சிக்குள்ளாகி மீண்டும் செழித்து வருகின்ற பயிர்கள் வளமைக்கு மாறாக அதிகளவு காய்களையும் பூக்களையும் உருவாக்குகின்ற ஒரு நிலைமை நீங்கள் அவதானித்து பாருங்கள் இருக்கும்.
மீண்டும் ஒரு உக்கிரமான வெயில் காலம், அதாவது வந்து கிட்டத்தட்ட பங்குனி மாதம் அளவிலே தான் அந்த உக்கிரமான வெயில் காலம் ஏற்படும். அந்த வெயில் காலம் ஏற்படுவதற்கு முன்னே செழிப்பாக இவை காய்த்து உங்களுக்கு பூப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. எனவே நான் சொன்ன இந்த இயற்கை கரைசல்களையும் சேதன உள்ளீடுகளையும் நாளாந்தம் பாவித்து வருவதன் ஊடாக நீங்கள் இந்த பயிர்களிலிருந்து சிறந்த பூக்களையும் காய்களையும் உருவாக்க செய்ய முடியும். அவற்றினூடாக சிறந்த பயனை பெற்றுக்கொள்ள முடியும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.